வணக்கங்க. என் பேர் கிருஷ்ணசாமி. பரம்பரை அறங்காவலர் குழுவினுடைய தலைவராக இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றேன். திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட பரம்பரை அறங்காவலர் குழு அறங்காவலருடைய கூட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே பரம்பரை அறங்காவலர் குழுவுக்கும் அரசுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் சுமூகமாக பேசி அதை தீர்ப்பதற்காக நாங்கள் இந்த ஒரு சங்கத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுக்கு அரசுகிட்ட இருந்து வரக்கூடிய செய்திகள் அவ்வப்பொழுது எங்களுக்கு தெரிந்து கொள்ளவும், எங்களுடைய குறைகளை அரசுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வகையிலும் இந்த சங்கம் ஆரம்பித்து சுமூகமாக பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் பயன்படிய அளவில் இந்த திருக்கோயிலினுடைய நிர்வாகத்தை இன்னும் சிறப்பாக செய்வதை பற்றியும், அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து ஆன்மீக பணிகளை செய்து வருகின்றது. மிகப்பெரிய அளவில் திருக்கோயில் திருப்பணிகளும் அன்னதானங்களும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா போன்ற நல்ல காரியங்களை எல்லாம் அரசு மிக சிறப்பாக செய்து வருகின்றது. அதுக்கு நாங்களும் முழு ஆதரவு கொடுத்து அந்த பணிகள் மேலும் சிறப்படைய செய்யவும், எங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கின்றதோ அந்த குறைகளை எல்லாம் அரசு தீர்த்து வைக்கவும் இந்த சங்கம் பாடுபடும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு அரசுக்கு முழு ஆதரவை நாங்கள் தர இருக்கின்றோம். அதே மாதிரி சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அரசு அதை எங்களுக்கு எடுத்து சொல்லி அதை நல்ல விதமாக நிர்வாகம் செய்வதற்கு எங்களுக்கு நல்ல அதிகாரிகள் மூலமாக எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.